Om Sairam. என் அன்பு குழந்தையே, என்னை சர்வசாதாரணமாக நினைக்கிறாயா? இப்போதே இந்த சாயப்பா கூறுவது நிச்சயமாக பலிக்கும் பார். என்னை நம்பினால் முழுவதுமாக கேள். நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காத வகையில் நீ எடுக்க வேண்டும். சோர்வுகளும் தோல்விகளையும் நீ தூக்கி எறிந்து விட வேண்டும். தினமும் உன் சாயப்பாவை நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் வணங்கி வந்தாய் அல்லவா? அதனால்தான் உன்னுடைய பிரச்சனைகளை இந்த சாயப்பா தீர்க்க ஓடோடி வந்துவிட்டேன். என் செல்லப்பிள்ளையே, நீ மிகவும் நன்றாக வாழப்போகிறாய். உன் முகத்தில் புன்னகையை வரவழைக்காமல் நிச்சயமாக நான் ஓய்வு எடுக்க மாட்டேன். என்னுடைய பாதுகாப்பு உனக்கு வலிமை வாய்ந்த கவசம் என்பதை அறிந்து கொள். பல வருடக்கணக்கில் நீ கஷ்டப்பட்ட காலங்கள் மாறி உனதான வாழ்க்கையில் நிம்மதியாக சந்தோஷமாக என் செல்லப்பிள்ளையை வாழ வைக்கப் போகிறேன். அதற்காகவும் இந்த சாயப்பா வழிவகைகள் செய்துவிட்டேன். ஏனென்றால் நீ என் மீது கொண்ட நம்பிக்கை உன் நம்பிக்கை உன்னை வெற்றியடையச் செய்யும். அந்த நேரத்தை நீ எட்டிவிட்டாய். கவலைப்படாதே, இனி உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. பிறகு தீரப்போகும் பிரச்சனைகளும் முடியப்போகும் கவலைகளும் உன்னை சந்தோஷப்படுத்த உள்ளன. என் செல்லமே, உன்னை ஆட்டிப்படைத்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும் நேரம் வந்துவிட்டது. அதனால் நீ கவனமாக செயல்பட வேண்டும். உற்சாகம் மட்டுமே உனக்கு ஏற்பட போகிறது. இன்னொன்று சொல்லட்டுமா? சேற்றிலே கல்லெறிந்தால் கரைபடுவது உனக்குத்தானே. அந்த கல்லுக்கோ கரை உண்டு, ஆனால் அதற்கு உயிர் இல்லைதானே. அதே போலத்தான் உனக்கும் வரும் பிரச்சனைகளுக்கு உயிர் இல்லை. ஆனால் நீ அதை பெரிதாக எடுப்பதால் தான் அதற்கு தேவையில்லாமல் யோசித்து அந்த பிரச்சனைகளுக்கு நீ உயிர் கொடுத்து கரை என்னும் சேற்றில் கிடந்து அழுது வல்லோலப்படுகின்றாய். அதனால் உன் கவலை என்னும் சேற்றில் விழாமல் நடைபோட கற்றுக்கொள். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருப்பது உனக்கு நன்றாக தெரியும். அதே போலத்தான் உன் எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் வெளிவர சோகம் கவலை என்பதிலிருந்து நகன்று போய் என்று நான் உன்னிடம் சொல்கின்றேன். அப்போதுதான் அது உன்னை பாதிக்காது, நீ அதிலிருந்து வெளியில் வர முடியும்.
பிரச்சனையிலிருந்து விடுபட்டு விட்டாய் நிச்சயமாக. ஏனென்றால் நீ ஒரு கோழை அல்ல. உன்னுடைய சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி இந்த சாயப்பா உன்னோடு நான் இருப்பேன். உன் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன். உன் கவலைகளை எல்லாம் முடியப் போகிறது கூடிய விரைவில். ஏனென்றால் உனக்கான வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கிறது என் செல்லமே, காத்து கொண்டிருக்கிறது. பந்தய கோட்டையை நீ எட்டி பார்க்கும் தருணத்தில் அது உன்னை சோதித்து தான் பார்க்கும். உன் பலம் என்ன, உன் நம்பிக்கை எவ்வளவு என்பது அதை சோதித்து பார்க்கத்தான் இருக்கும். அந்த கட்டத்தில்தான் நீ இருக்கிறாய் இப்பொழுது. ஏனென்றால் உன் வாழ்க்கைக்கு இந்த சாயப்பா பொறுப்பாளி நான் தானே. உனக்கான அனைத்தையும் உன்னிடம் வந்து நிச்சயமாக சேர்க்கப் போகிறேன். கவலைப்படாதே, நீ அழக்கூடாது என் செல்லமே. ஏனென்றால் உனக்கான அனைத்தும், உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் அந்த பொக்கிஷத்தை உன் கரத்தில் இந்த சாயப்பா சேர்க்கப் போகிறேன். என்னை சர்வசாதாரணமாக நினைக்க வேண்டாம். இப்போதாவது நான் கூறியது உனக்கு நிச்சயமாக பலித்துவிடும். நீ செய்வது தவறு என்று உணர்ந்தாலே உன்னை விட்டு உன் கர்மா விலகி அதில் வேறொரு இடத்துக்கு சென்றுவிடும். ஏனென்றால் உனக்குள் நிறைய திறமைகள் இருக்கிறது என் செல்லமே. அதை நீ முதலில் வெளிப்படுத்து. உயர்வான இடத்திற்கு வந்து விடுவாய். அற்பமான விஷயங்களை தவிர்த்து விடு. தயவு செய்து வேஷம் போடுபவர்களை நம்பாமல் அவர்களை விட்டு வெளியே வா. இதை நான் பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். நான் சொல்வதை கேட்பாய்தானே? உனக்கான உலகத்தை உருவாக்கி காத்திருக்கிறேன். இதோ நான் அனுப்பும் ஓர் உறவால் நீ புது மனிதனாக மாறப்போகிறாய், உருவாக்கப்படுவாய் நிச்சயமாக. உனக்கானதை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை சிறப்படைய செய்யப் போகிறேன். உனக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த சாயப்பா உனக்கு காட்சி தருவேன். அந்த நேரத்தில் நல்லது நடக்கப் போகிறது. சாயி சாயி என்று என்னை கைகூப்பி என்னை வணங்கும் என் பட்சத்தில் என் செல்ல குழந்தையை நான் கைவிட்டு விடுவேனா சொல் பார்க்கலாம். ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடத்தப் போகிறேன். பிறகு ஆனந்தத்தில் குதூகலிக்க துள்ளி குதிக்க ஓடோடி வருவாய் நன்றி கூற இந்த சாயப்பாவிற்கு. உனக்காக சில நேரங்களில் தடங்கலான காரியங்களும் கூட வெற்றிகரமாக நிறைவேறும் தருணம்தான் இது. ஏனென்றால் நீ சோதனை காலங்களை எல்லாம் எதிர்த்து நின்று தாண்டி வந்த உன் வெற்றி காலங்களில் சோர்ந்து போய்விடக்கூடாதுதான்.
நான் சொல்வது புரிகிறதா? உனக்கான கால நேரம் இதுதான். பல தடைகளை தாண்டி வந்த நீ சந்தோஷ தருணங்களை தவறவிடக்கூடாது. ஏனென்றால் நீ உறுதியான நம்பிக்கையோடு இருக்கிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் என் செல்ல பிள்ளைக்கு நினைத்தது எல்லாமே நான் கை கொடுத்து அதில் உனக்கான சேரும் காலம்தான் இது. இந்த சாயப்பா வாக்கை முழுமையாக கேட்ட உனக்கு எல்லாமே ஜெயமாக முடியும் என் செல்லமே. இந்த சாயப்பா இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? கவலைப்படாமல் நீ இன்று ஒரு 3 ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய். 3 ஏழை எளியவர்கள் என்று சொன்னேன், 3 கூட வேண்டாம். உன்னால் முடிந்தவரை சில ஏழைகளுக்கு அன்னதானம் கொடு, பசியாற்று. அந்த தருணத்தில் இழுபறியான உன் காரியங்கள் எல்லாம் வெற்றியில் முடியும் என் செல்லமே. வெற்றியும் கிடைக்கும், புது அறிவு புது தெம்பு கிடைக்கும். நல்ல குணம்தான் நல்லதொரு மரியாதையை பெற்றுத்தரும். ஆகவே நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமயமாகப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.